அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல சூரியன் இருக்காரு. தகப்பனாருக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பூர்வீக சொத்துல வில்லங்கம் உண்டாகும். செவ்வாய் 8, 9ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல பிடிவாதம் வேண்டாம். கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி நீதிமன்றம் படி ஏறலாம். புதன் 10, 11ஆம் இடத்துல இருக்காரு. கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்வாங்க. வழக்கறிஞர்கள் தொழில் மேன்மை அடைவாங்க. குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க கடன்களை அடைக்காவிட்டால் சில சிக்கல்களை நீங்க சந்திப்பீங்க. வியாபாரம் மந்தமாக நடக்கும். சுக்கிரன் 11, 11ஆம் இடத்துல இருக்காரு. கவர்ச்சியாக பேசி காதலின் மனதுல இடம் பிடிப்பீங்க. சனி பகவான் 5ஆம் வீட்டுல இருக்காரு. வேலை இடத்துல உங்களுடைய செல்வாக்கு குறையும். தேவையில்லாத சிக்கலை மாட்டிக்கொள்ளாதீங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போகும்போது 12ஆம் வீட்டுல கேது அமர்ந்திருக்காரு. யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நாட்களாக அமைய ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாத சதுர்த்திக்கு பிறகு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சதுர்த்தியில விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு துலாம் ராசியை பொறுத்தவரை. உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம். பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் கூடும். ஓரளவுக்கு பணப்புழக்கம் இருப்பதாலும் செலவுகளை நீங்க சமாளித்து விடுவீங்க. வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் சந்திப்பு மனதுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கு. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலை காணப்படலாம். அரசாங்க வகையில தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில இருப்பவர்களுக்கு அலுவலகத்துல சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில இருக்கு. சில சலுகைகளும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்க்க நல்லது. பணியாளர்கள் விடுப்பில் செல்வதால் சற்று சிரமம் ஏற்படும். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான ஒரு வாரம். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் சக ஊழியர்களுடன் பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் தேவை.
பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரம் என்று குறிப்பிடலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். தொழில்துறையில் வியாபாரிகள் தங்களது முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி உண்டு. உத்தியோகர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்திகளை அடைவாங்க. ரியல் எஸ்டேட் மற்றும் ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்களுக்கு சற்று முயற்சி செய்தால் எதிர்பார்த்த ஒரு ஆதாயத்தை பெறலாம். கலைத்துறையில் இருப்பவர்கள் நேரடியாக போட்டிகளை எதிர்கொண்டு வெல்ல வேண்டும். இல்லத்தரசிகள் வாழ்க்கை போல் தங்களுடைய வாழ்க்கை பணிகளையும் மட்டுமே கவனிக்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை நீண்ட காலமாக இருந்த தடைகள் தாமதங்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைய நீங்க விநாயக பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள் மற்றும் விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கியிருக்கு. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நம்பிக்கைகளும் விருப்பங்களும் மனம் போல் நிறைவேறும். நீங்கள் நல்ல விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆலோசனைகளும் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் விழாக்கோலம் பூணக்கூடிய ஒரு காலகட்டம். திடீரென ஏற்படும் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு சங்கீத மேடை இசை கேட்டு மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த விதத்துல உங்களுடைய பணியில இடமாற்றங்கள் ஏற்படலாம். மகான்களின் தரிசனத்தால் மனதில் அமைதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியங்களை வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பணவரவு ஆகியவை ஏற்படும். புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில சேரக்கூடிய ஒரு யோகம். உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கெட்டி மேளம் கொட்டக்கூடிய ஒரு நேரம் வரும். புதிய சேமிப்புகளை நீங்க துவங்கலாம். வியாபார பயணங்கள் மூலம் வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூல் செய்து விடுவீங்க. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க.
அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி பெறும். உங்களுடைய உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மற்றவர்களின் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு அரசு உதவியுடன் வெற்றி பெறும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு வாரமாக அமைய விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய குடும்பத்துல அனைவரும் உங்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பஞ்சமஸ்தானத்துல சனி, ரண ருண ரீகஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல சூரியன் சந்திரன் புதன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வழக்கு சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்துல உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அனைத்தும் வேகம் பெருகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நடக்காது என்று நீங்கள் கிடப்பில் போட்ட காரியங்கள் உயிர் பெறும். பணம் சம்பந்தமாக நீடித்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தாரின் அனைவருமே உங்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பாங்க. தொழில பலவிதமான வழிகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகங்களை பொறுத்தவரை மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரிக்கும். நிறைய வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் உருவாகலாம். பணம் மற்றும் புதிய நபர்களின் சேர்க்கை கிடைக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும் சம்பவங்கள் திகழும். இழந்த சொத்துக்களை மீண்டும் கைக்கு வந்து சேரும். காரியத்தை கச்சிதமாக முடிக்கும் திறமை வந்து சேரும். மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில இருந்து வந்த தேக நிலை மாறும். ஒரே நேரத்துல பல விதமான கல்வியை பெறக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். பரிகாரமாக ஆண்டாள வணங்க மனம் ஒருநிலைப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்து வழக்கு விஷயங்கள தகராறு, கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் உங்களின் வேலைகளை கிடைக்க சதி செய்யலாம். மாணவர்கள் படிப்புல ஆர்வம் ஏற்படாமல் இருக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்க தாமதம் ஆகும். வணிகத்துல பணம் முதலீடு தொடர்பாக எச்சரிக்கை தேவை. உங்கள் பேச்சில் நிதானமும் இனிமையும் கடைபிடிக்க வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.